மதத்தின் அடிப்படையில் போயிடாதீங்க, நீங்க வந்து ஒரு விழிப்புணர்வோட வெளியே வாங்கன்னு சொல்லி சொன்னதுதான் பெரியார் வந்து சொன்னார்.
எப்படி கர்ப்பப்பையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுதான் பெண் விடுதலை. பெரியார் வந்து பெண்ணியம் பேசினாருங்க. எப்படி துணி விலை உயர்ந்ததற்கெல்லாம் காரணம் தலித் சமூக பெண்கள் வந்து ரவுக்கை போடுவதால் தான் இப்ப துணி விலை உயர்ந்துட்டுச்சுன்னு பேசினதுதான் வந்து பெண்ணியம்ன்றீங்களா? நாத்திகம்ன்ற பேர்ல ராமர் புகைப்படத்தை வந்து செருப்பால் அடிக்கிறது, விநாயகர் சிலை உடைக்கிறது, பூணலை இருக்கிறது, இதுதான் வந்து பகுத்தறிவா சார்?
அது பெரியார் வந்து கம்பல்சரி வந்து இது அதாவது ஒரு பேரை சொல்லி ஒரு மதத்தின் பேர்லயோ ஒரு ஜாதியின் பேர்லயோ ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து தாழ்த்த மக்களையோ தன் தகுதியில குறைந்த மக்களையோ ஒருத்தன் ஒடுக்குறான் அப்படின்னா அது எந்த பேரை சொல்லி ஒடுக்கானா அதை வெறுப்பேன்ட்டாப்ல.
சீமானு சொல்றாரு, ஏன் பெரியார கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறீங்கன்னு கேக்குறாரு.
அப்ப அப்படி பார்த்தா ஐயா தேவர் ஐயா கொண்டாடிருக்காங்க, காகிதம் இல்ல கொண்டாடிருக்காங்க. ஏன்னா
இல்ல இப்ப யாரு சார் காகிதம் இல்லத்தை யாரு பேசுறா இப்ப?
எல்லாத்தையும் பிரிச்சு பார்க்கதான் சீமானுக்கு வேலை. எல்லாத்தையும் பிரிக்கணும், எல்லாத்தையும் உடைக்கணும் அப்படின்னு உடைச்சு உடைச்சு சீமானுக்கு பழக்கன்றால. பெரியார் தான் திராவிடம் கிடையாது, திராவிடம்ன்றது எல்லாம் கலந்ததான் திராவிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் தலைவர் திரு SRJ Sultanji அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நடிகர் விஜயோட அரசியல் வருகை முதல் முதலாக இதுவரை எந்த தலைவருக்கும் அவர் நேர்ல சென்று மரியாதை செலுத்தினதில்லை. முதல் முதலாக பெரியார் நினைவிடத்துல போய் மரியாதை செலுத்தியிருக்காரு. இப்ப நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றாருன்னு தெரிஞ்சோடனே அவர் எந்த பாதையில பயணிக்க போறாரு? தேசிய அரசியல்லையா, திராவிட அரசியல்லையா, தமிழ் தேசிய அரசியல்லா? அப்படி ஒரு மிகப்பெரிய குழப்பம் நீடிட்டு இருக்கல. நான் அந்த திராவிட சித்தாந்தத்தை தான் பின்பற்ற போறான்ற ஒரு தெளிவாயிருச்சு. நீங்க உங்க இஸ்லாமிய தலைவர்கள் உங்கள் பார்வையில் விஜயின் அரசியலை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நாளா வந்து ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, தம்பி என் கூட வரப்போறாரு, என் தம்பி என் கூட வரப்போறாருன்ட்டு ஒருத்தர் சொல்லிட்டே இருந்தாரு. கடைசியில தம்பி வந்து உன் கூட இல்லப்பா, நாங்க வந்து திராவிட அரசியல் நோக்கி போறேப்பான்ட்டு அந்த பக்கம் போய் மாலையை போட்டு காமிச்சிட்டாப்ல. சரிங்களா? கடைசியில அவருக்கு வந்து இப்ப புலம்பிக்கிட்டு இருக்காரு உட்காந்து ஒருத்தர், சீமான் புலம்பிக்கிட்டு இருக்காரு.
யாரு விஜய் புலம்பிட்டு இருக்காருன்றீங்களா? சீமான் புலம்பிட்டு இருக்காரு. இது வந்து இப்ப இது வந்து சீமானுக்கு தான் ஏமாற்றமா அப்படிங்களா?
ஆமா, தம்பி என் பக்கம் சீமானுக்கு தான் ஏமாற்றாது.
ஏன் சார் சீமான் வந்து தமிழ் தேசியத்துல இருக்காரு, இவர் திராவிடத்தை ஏத்திருக்காரா?
ஆமா, இவர் திராவிட வந்து இப்ப இன்னைக்கு போக வந்து திராவிடத்தை கொள்கையை நான் ஏத்துக்கிறேன்ற மாதிரி தான் போயிருக்காரு இன்னைக்கு. சரிங்களா?
அப்ப சீமானுக்கு தான் விபூதி அடிச்சிருக்காருன்றீங்க?
சீமானுக்கு வலு விபூதி அடிச்சிட்டாப்ல, விபூதியோட சேர்த்து நாமத்தையும் போட்டாப்ல.
இல்ல அதனால இல்ல இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சீமான் வந்து விஜய் பெரியார் சமாதிக்கு வந்து மாலை அணிச்சதுக்கு வந்து கடுமையா ஒரு கண்டனம் தெரிவிச்ச மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ஆமா,
என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாருக்கு விஜய் மாலை அணிவிச்ச மாதிரியா தமிழ் தலைவர்களுக்கெல்லாம் மாலை அணிவிக்கணும்ன்றாரு.
கண்டிப்பா.
அப்ப வந்து பெரியார் தமிழ் தலைவர் இல்லையா சார்?
ஏன் தமிழ் தலைவர் இல்ல?
இல்ல இல்ல
அதத்தான் அவர் வந்து எப்படின்னா எல்லாத்தையும் பிரிச்சு பார்க்கதான் அவர் சீமானுக்கு வேலை. ஏன்னா எல்லாத்தையும் பிரிக்கணும், எல்லாத்தையும் உடைக்கணும், ஏன்னா அப்படின்னு உடைச்சு உடைச்சு சீமானுக்கு பழக்கன்றால. இப்ப வந்து இவரு விஜய் போய் என்ன பண்றாருன்னா, இவருக்கு பெரியார் சிலைக்கு மாலை அணிவிக்கிறாரு. அதே மாதிரி அடுத்த கட்டம் நடக்குது, எல்லாத்துக்கும் மாலை அணிவிக்கணும். அதுதான் ஒரு தலைவனுக்குள்ள அழகு.
ம்.
சரிங்களா? இது முதல் கட்டம் ஆரம்பிக்கிறது, முதல் முறையா போய் பெரியாருக்கு மாலை போடுவோம்னு சொல்லி நல்முறையா துவங்கியிருக்காரு.
இல்ல சார், இப்ப பெரியாருக்கு மாலை அணிவிச்சனால தமிழ்நாடு அரசியல மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றலாம் நினைக்கிறேன்.
இல்ல, எல்லா அரசியல் நீங்க களத்தை பாத்தீங்கன்னா திராவிட கொள்கை இல்லாம, திராவிடம்னு விஷயம் இல்லாம வந்து நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், திராவிடம்னா என்னன்ட்டேன்.
ம். ம்.
பெரியார் தான் திராவிடம் கிடையாது.
சரி சரி
திராவிடம்ன்றது எல்லாம் கலந்ததான் திராவிடம்.
சரி.
சரிங்களா? அந்த திராவிடத்தை வந்து ஆதரிக்கிறத எனக்கு நான் ஏத்துக்கிறேன்.
இல்ல திராவிடத்தை ஆதரிக்கிறீங்க, மக்கள் ஏத்துக்கிறாங்களா திராவிடத்தை?
ஆமா, ஏத்துக்கிறாங்க, கண்டிப்பா ஏத்துக்கிறாங்க.
அப்புறம்
மூட நம்பிக்கையை தான் மக்கள் வெறுக்கிறாங்க தவிர, மூட நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு தான் தவிர, திராவிடம் சொல்றதே அதாவது திராவிடத்துல வந்து மூடர்கள் நிறைய இருக்காங்க உள்ளக.
சரி. சரிங்க சார். இப்ப
இப்ப தீக்கா மாதிரி மூடர்கள் நிறைய இருக்க போய் நாங்க இப்படித்தான் இருப்போம், தாலி இங்க தாலிய கலட்டுன்னு சொல்லிட்டு அங்க போய் தாலியை மாட்டுன்னு வாங்க.
ம்.
சரிங்களா? அந்த அது வந்து அதுவும் மூட நம்பிக்கை தானே.
இல்ல சார், மூட நம்பிக்கைன்றது நாத்திகம் இருக்கு இல்லையா?
நாத்திகம் இந்த எதை, அதாவது வேலை வெட்டி இல்லாதவன் என்ன அரை மணி அதாவது கீழ்ப்பாக்கத்துக்கு போறவன் பூரா இப்படிதான் பேசுவேன்.
அப்ப நீங்க வந்து இல்ல சார், இல்ல சார், திராவிடம்னா இப்ப பெரியார் வந்து நாத்திய கொள்கையை ஆழமா வந்து பேசினவரு. அப்ப நீங்க அந்த நாத்திய கொள்கையை ஏத்துக்கிறீங்களா?
நாத்திகம் என்பது அதை தான் அன்னைக்கே நான் சொல்லிட்டேன். நான் உங்க முதல் பேட்டியிலேயே நான் என்ன சொன்னேன், பெரியார் வந்து கம்பல்சரி வந்து இது அதாவது ஒரு பேரை சொல்லி ஒரு மதத்தின் பேர்லயோ ஒரு ஜாதியின் பேர்லயோ ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து தாழ்த்த மக்களையோ தன் தகுதியில குறைந்த மக்களையோ ஒருத்தன் ஒடுக்குறான் அப்படின்னா அது எந்த பேரை சொல்லி ஒடுக்கானா அதை நான் வெறுப்பேன் டாப்ல.
ம். ம்.
இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்த பாதை.
ம்.
சரிங்களா? அவர்
இல்ல சார், பெரியார் அதத்தான் சீமானு சொல்றாரு. அதாவது பெண் அடிமை, ஜாதி ஒழிப்பு, இதுக்கு வந்து பெரியார் போராடினார்ன்ற சொல்லக்கூடாது. பெரியார் மட்டும் போராட கிடையாது, எல்லா தலைவரும் போராடினாங்க.
அது ஏன் பெரியார் நீங்க ஃபோக்கஸ் பண்ற எனக்கும் தெரியல.
நீங்க ஏன் அதைத்தான் சொல்றாங்க, அதைத்தான் வந்து சீமானு சொல்றாரு. ஏன் பெரியார கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறீங்கன்னு கேக்குறாரு.
அப்ப அப்படி பார்த்தா ஐயா தேவர் ஐயா கொண்டாடி இருக்காங்க, காகிதம் இல்லத்தை கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா இப்போ அதைத்தான் காகிதம் இல்லத்தை காகிதம் இல்லத்தை வந்து எல்லாமே வந்து மறக்கடிச்சிட்டாங்க.
இல்ல இப்ப யாரு சார் காகிதம் இல்லத்தை யாரு பேசுறா? இப்ப எந்த திமுக மேடையில?
எல்லாமே வந்து லேபிளுக்கு மட்டும் தான் யூஸ் பண்றாங்க.
ம்.
அவர் வந்து லேபிள் ஸ்டாம்ப் ஆக்கிட்டாங்க அவரை. காகிதம் இல்லத்து என்பது மிகப்பெரிய ஆளுமையின் அதிகாரம் அவரு. காகிதம் இல்லத்து என்பவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆள், அதாவது என்ன சொல்றது, தொழில்துறையிலையும் சரி, ஆட்சி அது அரசியலும் சரி, சரிங்களா, எல்லா இடத்துலையுமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை கொடுத்தவர் அவர். ஆனா அதே மாதிரி தன் சமுதாய மக்களுக்கு இல்லாம பிற சமுதாய மக்களுக்குமே வந்து நான் உன் துணையா நிப்பேன்னு சொல்லி ஆதரவு காட்டினவர் அவர்.
ம்.
அதுதான் காகிதம் இல்லத்தோட அடையாளம். இன்னும் அவர் வந்து அதிக அளவுல வந்து மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இன்னும் காகிதம் இல்லத்தை நீங்க பாதி பேர் கேட்டா தெரியாதுன்னு சொல்லுவாங்க இன்னும்.
ஆமா கண்டிப்பா.
புரியுதுங்களா?
அது நீங்க தவறிட்டீங்க சார்.
அப்புறம் ஆமா, எங்க எங்க எங்க
இன்னைக்கு பெரியார இல்ல திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா பெரியார தூக்கி பிடிக்கிற அளவுக்கு காகிதம் இல்லத்தை தூக்கி பிடிக்கலையே.
அதைத்தான் அந்த பிம்பத்தை மாத்திட்டாங்க. அதனாலதான் நாங்க காகிதம் இல்லத்தை தூக்கி பிடிக்க உள்ள வந்திருக்கோம்.
ம்.
எங்களோட தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் கட்சியில வந்து காகிதம் இல்லத்தின் முழு உருவமா முழு அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எங்களோட திப்பு சுல்தான் வழியில நாங்க காகிதம் இல்லத்தை முன்னெடுத்து நாங்க வந்துகிட்டு இருக்கோம்.
சார் பெரியாரை தவிர்த்து தமிழ்நாட்டுல அரசியலை பண்ண முடியாதுன்றீங்களா?
அப்படிலாம் கிடையாது. ஏன் பண்ண முடியாது?
அப்புறம் எதுக்காக ஓடி ஓடி போய் விஜய் வந்து பெரியார் நினைவிடத்துல மலர் வளையம்?
அது அவர் வந்து இப்ப நான் எல்லா ஏதாவது எப்படின்னா அடிப்படை பேசியிருக்காரு, பெண்ணியம் பேசியிருக்காரு, சரிங்களா? பெண்ணோட சுதந்திரம் அப்ப வந்து ஒடுக்கப்பட்ட நேரம் தான் இருந்துச்சு.
சார் பெண் இல்ல சார்,
பெண்ணியம் இல்ல இல்ல எல்லா தலைவரும் பேசுன மாதிரி அவரும் பேசியிருக்காரு, சரிங்களா?
சார் பெண் எப்படி சார் துணி விலை உயர்ந்ததுக்கு இல்ல சார், துணி விலை சார் நீங்க சொல்றீங்க இல்ல சார், பெண்ணியம் பேசி இல்ல இல்ல பெரியார் வந்து பெண்ணியம் பேசினாருங்க.
ஏன் அப்ப அண்ணா பேசல? இல்ல சார், அப்ப அண்ணா பேசலையா? எம்ஜிஆர் பேசலையா? கலைஞர் பேசலையா? அவங்களோட வழியில தான் பேசியிருக்காங்க.
எப்படி துணி விலை உயர்ந்ததற்கெல்லாம் காரணம் தலித் சமூக பெண்கள் வந்து ரவுக்கை போடுவதால் தான் இப்ப துணி விலை உயர்ந்துட்டுச்சுன்னு பேசினதுதான் வந்து பெண்ணியம்ன்றீங்களா?
அதெல்லாம் பெண்ணியம் இல்லை சார். அதாவது அது வந்து அவர்
எதன் அடிப்படையில அவர் வந்து பெண்ணியம் பேசினாரு, பெண் விடுதலை வாங்கி தந்தாருன்றீங்க?
பெண்ணியம் பேசுறது வந்து அது கிடையாது. அது பெண்ணியம் பேசுறது வந்து என்ன அப்படின்னா, பெண் சுதந்திரம், பெண்கள் கல்வி கத்துக்க வேணும், பெண்கள் வந்து அதாவது வந்து மதத்தின் அடிப்படை போயிடாதீங்க, அதாவது நீங்க வந்து ஒரு விழிப்புணர்வோட வெளியே வாங்கன்னு சொல்லி சொன்னதுதான் பெரியார் வந்து சொன்னார்.
எப்படி கர்ப்பப்பையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுதான் பெண் விடுதலையா?
அதெல்லாம் கர்ப்பப்பையில எப்படி கர்ப்பப்பையில எப்படி சொல்லுவீங்க?
இல்ல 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 அவரு கர்ப்பப்பையை எடுத்துருங்க அப்படின்ற சொல்றதுதான் பெண் விடுதலையா?
அதெல்லாம் தவறு. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. அதுக்குன்னு எல்லாமே முட்டாள்தனமா பேசலாம் ஏத்துக்க முடியாது.
இல்ல சார், நீங்க சொல்றீங்க பெரியார் அதை பண்ணிருக்காரு இதை பண்ணிருக்காருன்றீங்களா, என்ன பண்ணிருக்காருன்னு?
அதாவது நீங்க என்ன பண்ணாருன்னு கேட்டீங்க, எதுக்காக பண்றாங்கன்னு இது சொல்லியிருக்காருன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். இது கருத்துல பண்றது கருப்ப அது தவறு, சரிங்களா? இயற்கையின் அடிப்படையில நீங்க வந்து ஆன்மீக ரீதியா போயிட்டீங்கன்னாக்கா, ஒரு பெண்ணோட கருப்பை என்பது வந்து நீங்க வந்து இயற்கையின் சார்ந்து நீங்க எடுக்கவே கூடாது.
ராமர் இல்ல சார், ராம் இல்ல, அதாவது நாத்திகம்ன்ற பேர்ல ராமர் புகைப்படத்தை வந்து செருப்பால் அடிக்கிறது, விநாயகர் சிலை உடைக்கிறது, பூனலை இருக்கிறது, இதுதான் வந்து பகுத்தறிவா சார்?
கருத்தடை பண்ணவே கூடாது முத. சார், அது அவரோட சுய அரசியல், சரிங்களா?
ம்
அதுக்குள்ள நம்ம போக வேண்டிய எனக்கு விருப்பமே இல்லை.
ம்
நான் வந்து இறைவன் இருக்குன்னு நம்பக்கூடியவன், சரியா?
சரிங்க சார்.
அவர் அரசியல் எனக்கு பிடிக்காத ஒண்ணு, சரி? நான் இறைவன் இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல நீங்க திராவிடத்தை ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்களா, அதுக்கு தான் நான் அந்த கேள்வியை கேட்கிறேன்.
இறைவன் இல்லை. திராவிடம் நான் வந்து மத, அதாவது மொழி ரீதியா திராவிடம், சரிங்களா?
ஓகே.
மத ரீதியா கிடையாது, மொழி ரீதியா திராவிடம், சரிங்களா?
ம்
இத்தனை மொழிகள் இருக்காங்க, இத்தனை சமயங்கள் இருக்காங்க, இத்தனை பேர் சார்ந்தது தான் திராவிடம் நான் சொல்லுவேன் தவிர, இவர் சொன்ன கொள்கை தான் திராவிடம்.
ம்
நான் அப்பயே சொல்லிட்டேன், பெரியாருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்கன்ட்டேன் நான்.
ம் பெரியாரை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
பெரியார் வந்து ஒரு தலைவராக ஏத்துக்கலாம், அது தவிர அது அவர் கொள்கையை ஏத்துக்க முடியாது.
ம் ம் எப்படி சார் அவர் கொள்கைக்கு நீங்க முரண்பட்டு தலைவரை எப்படி ஏத்துக்கிறீங்க
அதாவது அவர் வந்து ஒரு
சார்? அவரோட கொள்கை பிடிப்பு இருந்தா தானே அவரை தலைவரா ஏத்துக்க முடியும்.
அப்படிலாம் கிடையாது. அவர் அதாவது எல்லா பேர்த்தையும் ஒரு நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், சரிங்களா?
ம் சார், பெரியார்ட்ட இருக்கிற நல்லது சொல்லுங்க சார்.
பெரியாருக்கு நரம்பு ஏறாது, நீ தன்னம்பிக்கையோட இரு, நீ யாருக்கு துணிஞ்சு நில்லு, நீ எவனுக்கு இழிவாக கிடையாது, நீ எல்லாத்துக்கும் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் கிடையாது, நீ உயர்ந்தவன் கிடையாது, எல்லாம் அனைவரும் ரசூல்லா என்ன சொன்னாலும் அதான் அவர் சொன்னாரு, யாவரும் சமம்னு சொல்லி சொல்லி அந்த கொள்கையை சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அந்த கொள்கையை வரவேற்றுக்கிறேன் நான்.
சார் இது பெரியார், அது சார் நீங்களே சொல்றீங்க அசூலா சொன்னது பெரியார் சொன்னாரு. அசூலா ஆல்ரெடி சொல்லிட்டாருல,
அது சொல்லிட்டாரு, அந்த மார்க்கத்தை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான்.
ஒருத்தர் சொன்னதை திரும்ப வந்து பெரியார் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
திரும்ப திரும்ப அதாவது திரும்ப ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு அவரு. அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காரு அவரு.
சார் நீங்க சொல்றீங்க பெரியார் சொன்னாரு யாருக்கு நீங்க உயர்ந்தவர் இல்ல தாழ்ந்தவர் இல்லைன்றீங்க. அப்புறம் எதுக்கு சார் பெண்கள் வந்து இது தலித் பெண்கள்லாம் ரவுக்க போறதுனாலதான் வந்து துணி விலை ஏறிடுச்சுன்னு சொல்றாரு.
அதே தலித் பெண்களுக்கு இவர் தானே தூக்கி பிடிச்சான்னு சொன்னாங்க எல்லாரும்.
இல்ல கட்டமைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க
அதே தலித் சமுதாயத்தை இவர் தானே ஆதரிச்சார், இவர் தான் குரல் கொடுத்தாரு, இவர் தான் தூக்கி பட்டான்னு சொன்னாங்கல்ல.
சார். அப்படின்னு பெரியார் இறந்த பின்னாடி ஒரு கட்டமைக்கப்பட்டதுன்றாங்க.
ம்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரதேசத்துக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் அந்த பட்டியல் சமூக மக்கள் வந்து ஆலயத்துக்குள்ள அழைத்து போறாரு.
அதே இதே இதே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அரணா நின்றது யாரு? வரலாறு சொல்லட்டும்.
யாரு சார்? நீங்க சொல்லுங்க சார், யாரு சார்?
மருதநாயகம் கான்சாஹிப் தானே அரணா நின்றாரு அன்னைக்கு. இத்தனை பேர் வந்து திருடர்கள்ல வந்து அன்னைக்கு வெள்ளையர்கள் ஆட்சி காலங்கள்ல வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலங்கள்ல வந்து
இல்ல சார், நான் சொல்றது இல்ல, நீங்க சொல்றது, நான் சொல்றது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காலத்துல, நீங்க சொல்றது மருதநாயகம் கான்செப்ட் போறீங்க.
ஆமா சார், அது அது அப்ப காத்ததுனாலதானே அந்த மீனாட்சி அம்மன் கோயிலும் நின்றுச்சு, இல்லை நின்றுருக்காதுல்ல. அன்னைக்கு இப்போ கொள்ளையர்கள் சூறையாட்டு போயிருப்பாங்க எல்லாமே.
சரிங்க சார். அந்த சார் நீங்க ஓகே, நீங்க
அன்னைக்கு அந்த பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து அன்னைக்கு போய் அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயில போய் பாதுகாக்க தானே அன்னைக்கு மருதநாயகம் வந்தாரு இங்க.
சார் மருதநாயகம் வந்து சார் நீங்க சொல்றீங்க மருதநாயகம் தான் மீனாட்சி அம்மன் அரணாக இருந்தது. கொள்ளையடிக்க வந்தது யாரு சார்?
அன்னைக்கு உள்ள கொள்ளையர்கள் வந்தாங்க.
யாரு அவங்க தான் யாரு
கொள்ளையர்கள் யாருன்னா யார் சொல்வீங்க?
சொல்ல மாட்டேன்றீங்களா?
எந்த அடிப்படையில சொல்லுவீங்க?
கொள்ளையர்கள் யாரு பேரை சொல்ல மாட்டேன்றீங்களே.
கொள்ளையர்கள் தான் அவங்க,
இல்ல சார், அவங்களுக்கு பேர் இருக்கும்ல கொள்ளையர்களுக்கு.
கொள்ளையர்கள் தான் அவங்க
இப்ப மாலிக் கபூர் தானே சொல்றீங்க, மாலிக் கபூர் படையில.
சார். மாலிகப்பூர் அதாவது சார், கொள்ளையர்கள் திருடர்கள் அது நீ யாருனாலும் இருக்கலாம். அது இவங்க தான் அவங்க தான் சுட்டி காட்டுறதுக்கு நான் அது ஆவது கிடையாது.
இல்ல சார், நீங்க வந்து அதையும் சொல்லணும்ல. இப்ப மருதநாயகன் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அரணாக இருந்தாருன்னா யாரு கொள்ளையடிக்க வந்தவங்க பேரையும் சொல்லணும்ல சார்.
நீ வா, அது சொல்ல முடியாது, அது பெரிய விஷயமா போயிடும். அது அது சொல்ல விடாக்கா அது வேற கான்ட்ரவர்சியில போயிடும் அது.
ஓகே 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 ஓகே, சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
அதனால அது வேண்டாம். நன்றி.